ஸோ 2023, ஸோ 2023 டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் கேட்ட அட்மினிஸ்ட்ரேஷன் கொஸ்டின் என்ன பண்ணுவோம் பார்ப்போம். ஸோ 2023 நமக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு இதுலேருந்து நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுருந்துருக்கணும். இல்லை ஜிகேல எப்படி கேள்வி கேட்குறாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் 11th 12th கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓப்பன் கோட்டாவோட ஜிகே விட டிபார்ட்மெண்ட் கோட்டாவோட ஜிகே கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. ஸோ கொஞ்சம் நல்லா படிங்க, எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஸ்போர்ட்ஸுக்கெலாம் நல்லா முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான நபர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, கொஷின் tnpsc க்கு ஈக்குவலான கேள்வி இது. மேக்ஸ் ஃபார்முலா வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். அதே போல் கேள்வி சில கேள்வி சிம்பிளாகவும் இருக்கும், ஒரு சில கேள்வி கஷ்டமாகவும் இருக்கும். நமக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க பாருங்கள். சொன்னேன்னா இதுமாதிரி கொஸ்டின் பேப்பர் இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்காது அப்படின்னு சொன்னோமா? ஸோ இதில் தப்பு பண்ணிடக்கூடாது, வென் டயக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் pie chart, bar chart, graph chart, table chart. இது பேர் தான் கிராஃப் சார்ட்டு. ஒரே எக்ஸாமில் எல்லா சார்ட்டுமே கேட்டிருக்காங்க. இது போன வருஷம் யாருமே எதிர்பார்க்காத ட்ரிகனோமெட்ரிலேருந்து கேட்ட கேள்வி. ஸோ இந்த டாபிக் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு பார்க்காம போயிருப்பாங்க. சிம்பிளான கொஸ்டின் தான் அது, ஒன்றும் பெரிய டஃப்பான கொஸ்டின் கிடையாது. ஸோ ஏற்கனவே என்ன கேட்டாங்க, கிராஃப் சார்ட்டு கேட்டிருந்தாங்களா? இது பை சார்ட்டு. ஸோ இந்த டாபிக் பேர் வந்து சிலாகிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இது. இந்த டாப்பிக்கும் கேள்வி கேட்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது நமக்கு சைக்காலஜிக்கு தேவையான ஒரு, அது காவல்துறைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், ஒரே எக்ஸாம்பில் பார் சார்ட்டும் கேட்குறாங்க, பை சார்ட்டும் கேட்குறாங்க, கிராஃப் சார்ட்டும் கேட்குறாங்க, டேபிள் சார்ட்டும் கேட்குறாங்க. ஸோ இந்த pie chart, bar chart, graph chart, table சார்ட்டுக்கு என்ன பேஸ் அப்படின்னா பர்சன்டேஜ். இங்கே பாருங்கள், டேபிள் சார்ட்டு கேட்டானா ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க, என்ன பண்ண மாட்டாங்க, எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? ஸோ இதிலே கிட்டத்தட்ட உங்களுக்கு மொத்தமே நமக்கு 40 டாபிக், 40 சைக்காலஜி தான். அதில் 15 கேள்விட்டே இந்த டாப்பிக்கிலே போயிடுது. ஓகேவா? ஸோ பார்த்து வச்சுங்க. ஏன் இதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம வெற்றியை தீர்மானிக்கிறது லா மட்டும் கிடையாது, சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். லாவில் 79 எடுத்து எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்களாம் இருக்காங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. லாவில் 79 கொஷின் எடுத்து பாஸ் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பிஎஸ்ஓ அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான கேள்விகள் பார்ப்போம்.
ஸோ இது வந்து பிஎஸ்ஓ கேள்வி தான். அது என்ன கேள்வி அப்படின்னா, இந்த பிஎஸ்ஓ 150 யாருமே மறக்கவே கூடாது. 150 என்ன அப்படின்னா கஸ்டோடியல் மரணம், கஸ்டோடியல் டெத்து. 151 காவல்துறையில் சித்திரவதை செய்கிறது, காயம் ஏற்படுத்துது. அதான் கேட்ட டேரெக்டாக கேட்டாங்க பாருங்க. கொஸ்டினே வந்து சுற்றி வளர்த்துலாம் கேட்கவே இல்லை. என்ன கேள்வி? பிஎஸ்ஓ 150 என்ன? ஹெட்டிங்கை படித்தா கூட நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். 150 என்னது? காவல்துறையினரால் அல்லது காவல் பாதுகாப்பில் ஏற்படும் மரணம் அல்லது காயம் விளையும் நேர்வுகள். ஸோ ஒரு 10 கேள்விக்கு தான் நம்ம வந்து ரொம்ப டெப்த்தாக படிக்கணும். கேட்டிருக்காங்க பாருங்க ADMINISTRATION கேள்வி. தமிழ்நாடு சிறப்பு காவல் படையின் எந்த படை பிரிவானது தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையாக நியமனம் செய்யப்பட்டுள்ளது? 13. ஸோ இந்த கேள்வியெலாம் படிக்காதவங்க கூட என்ன பண்ணுவாங்க, எக்ஸாமுக்கு சும்மா அப்ளை பண்ணிட்டு போலீஸாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கேள்வியை ஆன்சர் பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு 10 கேள்வி படிக்கிறவங்களுக்காகவே வச்சுருப்பாங்க. பாருங்கள், பொதுமக்களுக்கு தேவைப்படும் அவசர உதவினை உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவித்து பயன்பெற தமிழக காவல்துறை அறிமுகப்படுத்தப்பட்ட கைபேசி செயலி எது? ஸோ காவல் உதவி எக்ஸாம் நடத்துறதுக்கு முன்னாடி இந்த ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே கேள்வி கேட்டாங்க. ஸோ காவலன் எஸ்ஓஎஸ் என்ன, காவல் உதவி வேறு, காவலன் எஸ்ஓஎஸ் வேறு. பாருங்கள், 2022 கேட்டிருந்தாங்களா? SBCID, Q branch, NIB, அதுலேருந்து ஒரு கேள்வி. தமிழ்நாடு காவல்துறையில் எந்த சிறப்பு பிரிவு? So which special unit of Tamil Nadu police look after intelligence relative to tensions arising out of communal and caste related issue? இன ரீதியான ஜாதி ரீதியான பிரச்சனை. ஸோ ஆன்சர் என்ன பார்த்தோம்னா எஸ்பிசிஐடி, தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை. சிப்ரஸ் போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்களா கொஷினு? நம்ம சொல்லியிருந்தோமா? போன தடவை சிசிடிஎன்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த தடவை common integrated police record updating system கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு காவலர் சிறப்பு உதவியாளராக பதவி பெற இப்போ எத்தனை வருஷம்? 23 இயர்ஸ். ஓகேவா?
நிவாரணம், அங்கே ஒரு நிவாரணம் கேட்டிருந்தாங்களா? இங்கே ஒரு நிவாரணம். இங்கே என்ன நிவாரணம்? கற்பழிப்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுங்க. இதை அப்டேட் பண்ணதால என்ன பண்ணிட்டாங்க? ஆல் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? இப்போ இதுக்கு என்ன ஆன்சர் சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த காம்பன்சேஷன் அமௌண்ட் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்பரை வச்சு கேட்டாங்கன்னா அதை வந்து நம்ம பிஎஸ்ஓ ஒதுக்கிடுவோம். என்ன பண்ணிவிடுவோம் பாருங்கள், சேம் கொஷின் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணிடுறாங்க? 2022 கேட்ட கேள்வி என்ன பண்ணிடுறாங்க? ஆப்ஷன் கூட மாற்றாமல் அப்படியே காப்பி பேஸ்ட். என்ன கேள்வியா இல்லை? எத்தனை கேள்வி இருக்குது? ஏன்னா முக்கியமான உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன நினைக்கிறாங்க? காவல் நிலைய ஆணை 117 படி தலைமை காவலர்களின் ரகசிய கோப்புகளை பராமரிப்பதற்கு பாதுகாப்பு வைப்பதற்கும் பொறுப்புடைய அதிகாரி
உட்கோட்ட அதிகாரின்னு சொல்லுவாங்க.
36.
இப்ப காவல்துறை
ஸோ
சார் அப்போ உட்கோட்ட அதிகாரி.
சரி, ஸ்டேஷன். இதுக்கு என்ன ஆன்சரு? ஸ்டேஷன்.
எஸ்ஹெச்ஓ தானே சார்?
எஸ்கோச் இருக்காரா? எங்கே இருக்காரு? அடுத்து பாருங்க, பின்வருவற்றில் தமிழ்நாடு மாநில குற்ற ஆவண காப்பகத்தின் அங்கம் அல்ல. போனதில் என்ன கேட்டிருந்தாங்க? சிசிடிஎன்எஸ் எதில் அங்கன்னு கேட்டிருந்தாங்களா? இதில் எது அங்கம் இல்லை? எஃப்எஸ்எல் தனி டிபார்ட்மெண்ட். ஓகேவா? என்னது எஃப்எஸ்எல்? என்னது தனி டிபார்ட்மெண்ட்டு பார்த்து வச்சுங்க. நற்பணி பதிவுகள் எந்த பிஎஸ்ஓன்னு கேட்டால் அது பிஎஸ்ஓ கேள்வி. யாருக்கு பொருந்தும், யார் வழங்குவான்னு கேட்டால் இது ADMINISTRATION கேள்வி. ஸோ நற்பணி பதிவுகள் அங்கீகாரத்திற்கு தகுதி வாய்ந்த அதிகாரிகள் யார்? So good service entries GSC ஆய்வாளர் மற்றும் அதற்கு கீழ் உள்ளவர்கள். இதுவும் ADMINISTRATION கேள்வி தான். ஸோ காவல் சுருக்கெழுத்து கூடம் எந்த பிரிவின் கீழ் இயங்குகிறது? ஸோ நுண்ணறிவு பிரிவு. ஓகேவா? Intelligence wing. அடுத்தது பாருங்க, same SP CID, Q branch CID. அது என்னமோ தெரியல, இது கேட்காம இருக்க முடியாது பிறகு. எந்த சிறப்பு பிரிவு தமிழ்நாடு காவல்துறையில் மத ரீதியான சிறப்பு பிரிவு குற்ற புலனாய்வு துறை. ஸோ ஹெல்ப்லைன் கேட்டிருக்காங்களா? போனதில் ஒரு ஹெல்ப்லைனா, இந்த இதில் அடுத்ததுலேயும் ஒரு ஹெல்ப்லைன் கேட்கட்டும். ஸோ ஒன்றே ஒன்று தெரிஞ்சால் போதும். இதில் என்னது? உமன்ஸ் ஹெல்ப்லைன் 181. 1க்கு டி கரெக்டுனா முடிஞ்சு விட்டோம், அவ்வளோதான், ஆன்சரே முடிஞ்சிச்சு. 1க்கு டி அது மட்டும் தான் இருக்குது. நீங்களே எடுத்துகிட்டு போங்க, மார்க் எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி. இதுவுமே தெரியாமல் போனால் ஒன்றும் பண்ண முடியாது. சைபர் கிரைம் 1098, 1930. மெடிக்கல் ஹெல்ப்லைன், இது யாருக்காவது தெரியாமல் இருக்குமா? மெடிக்கல் ஹெல்ப்லைன் 198. ஸோ 3க்கு ஏ, 3க்கு ஏ எங்கே இருக்குது? இதில் மட்டும்தான் இருக்குது. பொறுத்துக்கெல்லாம் இப்படி தான் பார்த்து அடிக்கணும், பார்த்து அடிங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா? ஸோ ஹெல்ப்லைன் பார்த்து வச்சுங்க, நல்லா படிங்க. ஸோ இதுவும் பிஎஸ்ஓ கேள்வி. ஆனால் பிஎஸ்ஓ இல்லாமல் டேரெக்டாக கேட்டாங்கன்னா இது என்ன கேள்வி? இது ADMINISTRATION. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? உரிமை பெற்ற ஆயுதத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டாலோ அல்லது காலாவதி ஆனாலோ ஆயுதத்தை காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது கரெக்டு. ஓகேவா? ஸோ ஸ்டேஷனில் ஒப்படைத்த பிறகு அதை என்ன பண்ணணும்? எங்கே ஒப்படைக்கணும்? ஏ இல்லை. ஸோ இதில் ஒன்று மட்டும் தான் சரி, 2 தவறு. ஏன் 2 தவறு? வெடிப்பொருள் கிடங்களை ஒப்படைக்கக்கூடாது. எங்கே ஒப்படைக்கணும்? ஏஆரில் ஒப்படைப்போம். ஏஆர் மூலியமாக எங்கே போவோம்? சென்னைக்கு போவோம். ஓகேவா? ஸோ சூப்பராக கொடுத்துட்டாங்க. அந்த பிஎஸ்ஓவில் போய் பார்த்தோம்னா டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. கேள்வி பாருங்கள். நம்ம பிஎன்எஸ்எஸ்ல படிப்போம். என்ன படிப்போம்? ஒருத்தர் கைது செய்து 24 மணி நேரத்தில் என்ன பண்ணணும்? நடுவர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே பிஎஸ்ஓவில் இருக்கிறத கேட்குறாங்க பாருங்க. ஒரு நபரை கைது செய்யப்பட்டதிலிருந்து 24 மணி நேர காவல் அளவிற்குள் குற்றவியல் துறை நடுவரிடம் என்ன பண்ணணும்? ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ என்னது? பிஎஸ்ஓ 623. என்னது? 623 கேட்டிருக்காங்களா? கேட்பாங்க. என்ன பண்ணுவாங்க? 144 பாருங்க. தமிழ்நாடு காவல் நிலைய ஆணை 58 படி பாராட்டத்தக்க பணிப்பதிவுகள் யாரால் அனுமதிக்கப்படும்? எம்எஸ்சி. யாரால், யார் கொடுக்கறது? டிஜிபி. ஓகேவா? ஸோ இது வந்து நம்பராக கேட்டாங்க, இதை பிஎஸ்ஓவில் விட்டுற வேண்டியதான் நம்ம. பாருங்க, இது நம்மளது தான். என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ்நாடு சார்நிலை காவல் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறை விதிகள் 1955 கீழ் வரும் காவல் ஆளுநர்கள் யார் யார்? இரண்டாம் நிலை காவலர், முதல்நிலை காவலர், நாயக்கு, தலைமை காவலர், ஹவில்தார், காவல் உதவியாளர், காவல் ஆய்வாளர் எல்லாருமே மேற்சொன்ன அனைவரும். படித்து பார்க்குறீங்க, அந்த ஆப்ஷன் நீங்கள் உங்களுக்கு தெரியாது, என்ன கேள்வினே புரியல, ஒன்றும் புரியல. சப்போஸ் மேற்சொன்ன அனைவரும் இருந்ததுன்னா அடிச்சிருங்க. என்ன பண்ணிடுங்க, தெரியாதப்ப தெரிஞ்ச கொஸ்டின் என்ன பண்ணிடக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, மேற்சொன்ன எவனும் அடிச்சிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷன். என்னது? ஸ்டேட் போலீஸ் ஸ்டேஷன் ஆர்கனைசேஷன் மாதிரி இது central police station organisation. So BSF, CISF, CRPF, CSG என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிஎஸ்எஃப் என்னது? பார்டர். ஸோ 1க்கு பி ரெண்டு இதில் இருக்குது, அப்படி தானே? சரி, right. CISF, CRPF, CSG. So 4க்கு C ரெண்டு இடத்துல இருக்குது, அப்படி தானே? அப்போ இன்னொன்று தெரிஞ்சாகணும், 4க்கு சி. ஸோ பிஎஸ்எஃப் பார்டர், இது இங்கிலீஷில் பார்த்தா தெரிஞ்சிடும். என்னது? பிஎஸ்எஃப் கொடுக்கலையா? பார்டர், ஓகே தானே? அடுத்தது கோஸ்ட்டு, ஓகே தானே? அது சொல்லலாம், நம்பராக கேட்டாங்கல்ல உங்களுக்கு. இதுலேருந்து தெரியுதா என்ன தெரியுது? நம்பராக கேட்டால் பிஎஸ்ஓ, நம்பர் இல்லாமல் கேட்டால் ADMINISTRATION. அப்படின்னா எதில் படிக்கணும்? நிறையா படிக்கணும். பிஎஸ்ஓ புக்கை நல்லா படிக்கணும், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பிஎஸ்ஓ கேள்வி தான். இது வந்து பாருங்கள் நல்லா கேட்டிருக்காங்க அப்படின்னா கேள்வி என்ன அப்படின்னா, எந்த சமயத்திலும் ஹிஸ்ட்ரி சீட்டை முடிச்சு வைக்கிறது யாருக்கு அதிகாரம் இருக்குது? இதுதான் கேள்வி. அதாவது ஆண்டோட இறுதியில் அப்படின்னா டிஎஸ்பி என்ன பண்ணலாம், முடிச்சு வைக்கலாம். எந்த நேரத்திலும் முடிச்சு வைக்க யாருக்கு அதிகாரம்னா காவல் கண்காணிப்பாளர். தெளிவாக படிக்கணும் அப்படின்னா இந்த பிஎஸ்ஓ 748 போய் என்ன பண்ணுங்க, படிங்க. ஸோ 748 பிஎஸ்ஓ என்னது
சஸ்பெக்ட் சந்தேகப்பட்டவங்களுக்கு ஓப்பன் பண்ணுவோம். இல்லை, முடிச்சு ஹிஸ்ட்ரி ஷீட் தான் சார். சந்தேகப்பட்டவங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் பண்ணுவாங்க.
பார்த்துக்கணும். ஒரு 0.5 மார்க்கும் என்ன தான் ரொம்ப முக்கியமானது தான், பார்த்து வச்சுங்க. அவசரப்பட்டு அடிச்சிடக்கூடாது. ஸோ எத்தனை கேள்வின்னு பார்த்துருமா? ஸோ நம்ம பிஎஸ்ஓலாம் நிறையா பார்க்கல, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியாச்சு. பிஎஸ்ஓ பார்த்தோம்னா நிறைய கேள்வி வரும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 13, 14, 15, 16, 17. So 17 கேள்வி கேட்டிருக்காங்க. எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க? எதுலேருந்து? அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து. நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது கிடையாது. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஆனால் பிஎஸ்ஓ நெருக்கி படிச்சிங்க அப்படின்னா ஒரு கேட்க போகிற இப்போ பிஎஸ்ஓ பார்த்தோன்னா ஒரு 10 கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ ஒரு 27 கேள்வி என்ன பண்ணியிருப்பாங்க, 26 கேள்வி என்ன கேட்டிருப்பாங்க? பிஎஸ்ஓ அண்ட் ADMINISTRATION தான். ஸோ பிஎஸ்ஓ இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து என்ன கேள்வி வந்துச்சு அப்படின்னா அந்த பட்டாலியன் அணி, அப்புறம் அந்த எஸ்பிசிஐடி, அப்புறம் சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனு. அது புரிஞ்சிக்க முடியுதா? கம்மியாக படிக்கணும், நிறையா மார்க் எடுக்கணும். என்ன பண்ணணும்? ஸோ பார்த்து வச்சுங்க, நல்லா படிங்க.